Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் டிஃபனுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு காம்போ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அரிசி உளுந்து ஊற வைக்கிற வேலையெல்லாம் இல்லாமல் பஞ்சு போல் நல்லா சாஃப்டான பன் தோசையும் இதுக்கு கூடவே சைட் டிஷ்ஷாக நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு சட்னி ரெசிபியும் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெண்டோட காம்பினேஷனில் டிஃபன் செஞ்சு பாருங்கள். செஞ்சது உடனே காலியாயிரும், அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போது உடனடி பன் தோசை செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் ஒன்றரை கப் அளவுக்கு வெள்ளை ரவை, உப்புமா ரவை போட்டுக்கலாம். நான் எடுத்துருக்கிறது கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேங்க. வறுத்தது வறுக்காது எது வேணாலும் பயன்படுத்தலாம். இது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு ஆறு பன் தோசை கிட்ட வருங்க. நம்ம ஒன்றரை கப் எடுத்திருக்கோம். இந்த மாவுக்கு ஒரு ஒன்பது பன் தோசை கிட்ட வரும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ரவை அரிசி மாவு மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டி தயிராக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா அரைச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப நைஸாக மை மாதிரி அரைக்கணும்னு தேவையில்லை, ஓரளவுக்கு அரைச்சி எடுத்தாலே போதும். பாருங்கள், நம்ம தோசை மாவு மாதிரி இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ அரைச்ச இந்த மாவை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பன் தோசைங்க இது. வீட்டில் மாவு இல்லை, என்ன டிஃபன் பண்ணலாம் அப்படின்ற போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மாவு வந்து ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இப்போ இதே மிக்சி ஜார்லேயே இன்னும் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த தண்ணி இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊறட்டுங்க. நம்ம ரவை போட்டு அரைச்சிருக்கோன்றனால ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊறட்டும். அதுக்குள்ளார நம்ம வந்து சட்னி ரெடி பண்ணிடலாம். மாவுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கிறதுலையே இன்னும் கொஞ்சம் திக்காய் திக்காயிரும். ரவை ஊறிடும் இல்லைங்களா, அதனால இன்னும் கொஞ்சம் திக்காயிரும். இப்போ சட்னி செய்கிறதுக்கு நான் வேர்க்கடலை தேங்காய் சட்னி செய்ய போகிறேங்க. ஒரு நூறு கிராம் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய், காரத்துக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா அரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். தேங்காய் எல்லாமே பாருங்கள் ஓரளவுக்கு அரைப்பட்டுருச்சு. இப்போது இதில் கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சட்னி. வேர்க்கடலை சேர்த்து செஞ்சுருக்கனால குட்டீஸ்க்கெலாம் ரொம்பவே பிடிச்சிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் சின்ன மிளகாயாக ஒரு அஞ்சு மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்லா காரசாரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்க விருப்பப்படாதவங்க இதில் வந்து காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த தண்ணி இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். சட்னி கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது தாளித்து மட்டும் கொட்டிக்கலாம்.
தாளிப்புக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடாகட்டும். நான் இப்போ இதே வாணலிலேயே வந்து சட்னிக்கும் தாளித்து கொட்டிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா மாவு, அந்த மாவுக்கும் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதை அப்படியே வந்து சட்னியில் கொட்டிடலாம். சட்னிக்கான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதுவே நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்குங்க. இப்போ இதை அப்படியே வந்து மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ அதே வாணலியில் இப்போ பன் தோசைக்கு நம்ம தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். பருப்பெல்லாம் கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு பருப்பு கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினாலே போதுங்க. ரொம்ப நேரம் வதக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கலாம். நான் இதில் வந்து பச்சை மிளகாய் சேர்க்கலங்க. குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா சாப்பிடும்போது பச்சை மிளகாய் கடிப்பட்டுச்சுன்னா காரமாக இருக்கும். அதனால் நான் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், இது ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பெரியவங்க தான் சாப்பிட்றாங்க அப்படின்னா நீங்கள் மிளகாய் தூளுக்கு பதிலாக பச்சை மிளகாய் கூட பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு வெங்காயத்தோடவே சேர்த்து வதக்கிட்டு நம்ம வந்து மாவில் கொட்டிடலாம். இப்போ ரெடி ஆயிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த மாவில் கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பன் தோசைக்கான மாவு வந்து ரெடி ஆயிருச்சு. நான் இன்றைக்கி வெங்காயம் மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வெங்காயத்தோட எக்ஸ்ட்ராவாக கேரட்டு, முட்டைக்கோஸ், குடமிளகாய் இதெல்லாமே சேர்த்து கூட நல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாவில் போட்டு நம்ம பன் தோசை ரெடி பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதில் கொட்டியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே மாவுலேயும் உப்பு போட்டிருக்கோங்க. வெங்காயத்தில் வதக்கும் போதும் உப்பு போட்டிருக்கோம். இப்போ கடைசியாக இதில் ஒரு கால் டீஸ்பூன், அதாவது ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அது நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், நல்லா ஃப்ளஃபியாக வரத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக சேர்க்க போகிறோம். மாவு நல்லா திக்காக இருக்கனால ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆப்ப சோடா இது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம உடனேவே பன் தோசை ஊற்றிக்கலாம். பன் தோசைக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். பன் தோசை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஆப்பச்சட்டி தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஆப்பச்சட்டி இருந்துச்சுன்னா ஆப்பச்சட்டிலே போட்டுக்கலாம், அல்லது உங்கள் குழியாக இருக்க வாணலி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து தாளித்து கொட்டியிருக்கோம் இல்லைங்களா, சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வில் பன் தோசை செய்கிறதுக்கு ஒரு ஆப்பச்சட்டி வச்சுக்கலாங்க.
சூடு பண்ணிக்கலாம். சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் லேசாக சூடானதும் ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. மாவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடக்கூடாதுங்க. அப்படியே ஒன்றையிலேருந்து ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு விட்டுக்கலாம். மாவு ஊற்றி மூடி வச்சுருங்க. மூடி வச்சு பாருங்கள், இந்த ஓரங்கள் எல்லாம் வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஓரங்கள் எல்லாம் வேகணும். ஓரளவுக்கு ஓரங்கள் எல்லாம் நல்லா வெந்து வந்ததும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி இப்படியே திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு மூடி வைக்க தேவையில்லை. மாவு ஊற்றிட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு சைடெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். அப்புறம் நம்ம திருப்பி போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா ஒரு பொன்னிறமாக வெந்து வந்ததும் இதை எடுத்து சர்வ் பண்ணிடலாம். நல்லா சூப்பரான சாஃப்டான உடனடி பன் தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா வந்து ஊற்றி ரெடி பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்கங்க. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, நல்லா உள்ளே சாஃப்டாக பஞ்சு மாதிரி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது கூட இந்த சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வெளியில் பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு, நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதோட பொன்னிறமே தெரியுது. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இது கொஞ்சம் சூடாக இருக்குது. நான் அடுத்தது இதுக்கு முன்னாடி ஊற்றுனதை வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், வெளியில் கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.